பிற்பாடு பாருங்க பெப்ப செஞ்சினாங்களே. ஓ நீங்களும் ஓ அப்போ நேற்று பெப்பில் செஞ்சு கொண்டிருக்கேன். பெப்பு தடக்கு போட்டு அம்மா கீழே விட்டுட்டா சரியா வந்து
காலில் காயம் பண்ண உட்கப்படுறாங்க.
முக்கமே துணைக்கு காசு இல்லைன்னு இன்றைக்கு கால் வேலை பக்கம் இல்லை.
சுத்தம்
எங்க போய் தடக்கப்பட்டு விழுந்தோம், அம்மாவுக்கு காலில் வெட்டினோன்னு தத்தம்மா கொஞ்சம் போயிட்டு காலை.
எனக்கு என்ன கூலி
இப்படி கிடக்குன்னு சொல்லி நான் ஒரு இடத்துல இருந்திருப்பேனும்.
அது அதான் பெரிய பிரச்சனை. பெரியம்மா சொல்லுவா வீடியோ எடுக்காங்க சும்மா ஆயிட்டாண்டு. அம்மா நாங்கள் என்னால நடந்து வந்தோம் சரியோ, நடந்து வந்துட்டு நொண்டி நொண்டி வா.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷன் நான்
நான் பேசுறியா
ஆ அம்மா
மிதுஷன் என் அம்மா அம்மா என்ன இது வயது என்னத்துக்காக?
வெற்றில வாங்கி சாப்பிட்றேன். சங்குவேலி வெற்றில வாங்கி
ஆ அப்போ எங்களுக்கு கொஞ்சம் போடுங்க வெற்றில வந்து சாப்பிடுவோம்.
கட்டி வாங்க போகிறேன்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் வழமை போல் வந்துட்டு எங்கே விட்டு பிராந்தியில் இருக்கிறோம். ஏன்டா இந்த நைட் டைமில் வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிறது யோசிப்பீங்க. உண்மைக்கு வந்து நேற்றைய தினம் வந்துட்டு நாங்கள் வீடியோ ஒன்றும் பதிவு செய்யலை. நம்ம இன்றைக்கு வந்து பதிவு செய்யலை.
இன்றைக்கும் அப்படித்தான்.
காரணம் என்னன்னா வீட்டில் வந்து நான் வீடியோ எடுக்கிறது என்னன்னு சொல்கிறோம், வீடியோ எடுத்து அம்மா அம்மா கூட வந்து வீட்டில் வச்சு வீடியோ எடுக்கிறது. அப்போ வந்துட்டு வெளியில் எங்களுக்கு போய் எடுக்கிறதில்ல தானே. அப்போ வந்து நேற்று தினம் வந்து வீட்டை பெப்லைன் வந்து செஞ்சாங்க. ஆமாம்மா பெப்லைன் செஞ்சாங்களே,
ம்
ஓ
பிற்பாட்டு பாருங்க பெப்லைன் செஞ்சாங்களே. ஓ நீங்களும் ஓ
ஓ
ஓகே. அதனால வந்துட்டு நேற்று தினம் பைப்லைன் செய்ய வந்துட்டு உண்மைக்குமே அம்மாவுக்கு வந்து காலில் வந்து அடி பட்டுட்டேன். அம்மா ஆமாம் பையன் சொல்லக்கூடாது.
இல்ல போய் பச்சை போய்
அப்போ வந்து நேற்று பைப்லைன் செஞ்சு கொண்டிருக்கேன். பெப்பு தடக்கு போட்டு அம்மா கீழே விழுந்துட்டா. விழுந்து காலில் வந்துட்டு சின்ன ஒரு வந்துட்டு ஒரு வெட்டு விழுந்துட்டு கால் முகத்தில். அப்போ வந்துட்டு அம்மா நடக்க இல்லை சரியாக கூத்தி விளையுதுன்னு சொல்லி மருந்து கூட்டின்னு போய் சொல்லி இன்றைக்கு வந்து மருந்து கூட்டி கொண்டு போயிடலாம் போச்சு. நேரம் சென்று நான்
நான் சொன்ன கூட்டி கொண்டு போயிட்டேனே என்று சொல்றானோ சரியான்னு சொல்லித்தான் நான் மடுவா பார்த்தேன்.
நீங்கள் எங்க வந்த நீங்கள் நீங்கள்
நான்
இல்லை இல்லை நான் வந்துட்டு மாமா அந்த கடைக்கு போனேன்.
ஆ கராச்சியில் வந்துட்டு வந்தேன்.
நான் சின்ன ஒரு அலுவல் கராச்சியில் கிடந்துட்டு வந்து
அம்மா அம்மா அவளை கூட
அப்போ மாமா கடையில் சின்ன ஒரு வேலை. அப்போ வந்துட்டு அதால் போனான். போயிட்டு கால் சம்பளத்துக்கு போயில சும்மா ஒரு அலுவலாக போனான்.
அவ்வளோ வந்தவர். அப்ப எங்களுக்கு வரும் சம்பளம் நித்திர இருந்தாலும் பதிலாவது வரும்.
ம் சரி சரி. அப்போ வந்துட்டு அங்கே போயிட்டு சும்மா ஒரு வேலை செஞ்சு கொண்டு வந்தோம்னா அதில் வந்து நேரம் செஞ்சுட்டு அப்போ அம்மா ஃபோன் எடுத்தவா. அம்மா கேட்டுனா அம்மா இப்படி மருந்து கூட்டின்னு போகிறோன்னு சொல்ல இல்லை இல்லை தான் பெறமாட்டேன்னு சொன்னவா. நான் சரி அம்மா நான் நிற்கிறேன்னு போயிட்டு அங்கே கடையில் நிற்கிறேன் வாங்கன்னு சொல்லி பிறகு போக மாட்டேன் அம்மா.
அப்ப எல்லாமே பச்சை போய்
ஆமாம் என்ன போய் என்ன பிறகு பணியானா இருக்கு நீங்கள் என்ன கொடுமையாக கிடக்குது.
போய் போய்
ஆமாம் நீங்கள் கசக்குங்க வாடியா.
சின்னதான் சின்னதான்
ஆ சொன்னது என்ன.
சொன்னதான் அம்மா கட்டி விட்ட வாடா. இங்க
ஆ அப்போ அம்மம்மா அம்மாவுக்கு வந்துட்டு சரியா வந்து
சும்மா அவ வெட்கப்படுறா. காலில் காயம் பண்ண வெட்கப்படுறா சும்மா.
முக்கமே
உண்மைதானே இந்த நேரம் உங்களுக்கு காயம்படுத்தம்னு சொல்றது இல்ல.
இந்த நாங்களே காயம் வருத்தம் அப்போ வந்துட்டு நான் இப்போ வீடியோ போடக்கான ரீசன் தான் நான் சொல்லி வந்துட்டு உங்களை வருத்தம் காயம் வந்து சொல்றேன் அவசியம் இல்லை எனக்கு.
ஏன் அப்படி சொல்லுவான்? அது அப்படி சொல்லாத,
ஆ அப்போ வருத்தமே இல்லை, வருத்தம் இல்லாம இருந்தீங்க இந்த உலகத்துல.
ஆ
எல்லாரும் அப்படித்தான்.
அப்போ நாங்கள் வந்துட்டு ஆமாம் கண்ணா காய்க்கக்கூடாது நான் சொன்னா நீங்கள் திருப்பி காய்க்கணும் சரிங்க.
உம் நான் சொன்னா
அப்போ வந்துட்டு
இவ நல்ல
கேட்கணுமே தவிர திருப்பி கதைக்க கூடாது.
நல்ல பசியா
ஓ நல்ல பசி அங்கே வந்து வேலையும் செஞ்சு கொண்டு வந்து பசியாக கிடக்கு.
தும்பிலா கொட்டை கறியோட சாப்பிட
ம் அப்போ இன்றைக்கு அந்த பெப்லைன் செய்கிற ஆளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயலாத
உங்களுக்கு தெரியும் அந்த பொண்ணு
வெண்டைக்காய்.
அந்த பாக்க ரொம்ப வெயிலாத அந்த ஆள் தனியே தான் வந்துட்டு போட்டு வேலையில செஞ்ச ஜெயராசன் ஜெயராசன் நம்மைக்குமே துணை கொடுக்காட்டி வேலையாங்காது.
விட்டோம் விட்டோம்
நான் ஓடிட்டேன் துணைக்கு காசு இல்லைன்னு இன்றைக்கு ஆள் வேலை பக்கம் இல்லை. அப்ப நானும் இல்லாத ஆளை வந்துட்டு அந்த அண்ணாவும் தம்பியும் நான் வந்து வேலை செஞ்சு இருந்தது. அந்த அண்ணாவாலே மேலாது. அப்ப நேற்று தினம் அம்மா வேலை செய்ய போய் தடக்கப்பட்டு விழுந்தோன்னு அம்மாவுக்கு காலில் வெட்டினோன்னு அந்த தத்தம் கொஞ்சம் போயிட்டு காலால ஆ கூலி அங்கே அவனுக்கு எல்லாம்.
எனக்கு என்ன கூலி காசு கூலி காசு இல்லையா?
அப்ப வந்துட்டு வீடியோ வந்து எடுக்கல போயிட்டு
ஏன் நாங்கள் கூலி காசு தரணுமே, நாங்க கொடுக்கணும். அந்த தான் எனக்கு அந்த கூலி பிடிச்ச
அந்த தான் நீங்கள் கூடாத மோடி செய்யக்கூடாது.
அவர் அஞ்சூறு ரூபா சம்பளம் தருவேன்னு சொல்லுவார் ஐம்பதுக்கு.
அந்த தானே கூலி காசு வைக்கணும்.
ஆ சொன்னாரோடா.
அவருக்கு இன்னைக்கு நான் காசு கொடுக்கல, நாளைக்கு தான் வரேன்.
ஆ சரியா. அப்போ வந்துட்டு நேற்றைய தினம் வந்து பதிவு செய்யாத காரணம் வந்து இதான் அம்மாவுக்கு வந்து காலையில் அப்போ இன்றைய தினம் வந்துட்டு வீடியோ பதிவு செய்யக்கூடாதுன்னா இருந்து நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கல. அப்போ அம்மா சொன்னவா பரி எனக்கு வந்து காலையிலாடா
உண்மை அப்படி ஒன்று இல்லை. என்னால இந்த பெரியோட இதோட வீடியோக்கு என்னாலே நீ
உண்மை கதை என்னன்னு சொன்னால் நான் வந்துட்டு நீட்டாக செய்வேன், அம்மாவுக்கு வந்துட்டு அது பிடிக்காது. தாங்கள் சங்கந்த பாட்டில் செய்வீங்க, அப்போ நான் நீட்டாக செய்வதால பிடிக்காது என்னம்மா ஓமே.
என்னது? ஆ ஆ ஆ
அப்போ வந்து அதனால் வந்து வீடியோ பதிவு செய்யல. உண்மைக்கு வந்து நாங்கள் அலர்ட் நினைக்கிறாங்க. உண்மைக்குமே அதை தான் வந்து சொல்லணும்னு வந்து யோசிச்சு நாங்கள் இன்றைய தினமும் பதிவு செஞ்சுருக்க மாட்டோம். இன்றைக்கு அம்மா கொஞ்சம் சும்மா இருந்தது காலையில் காலை என்ன அம்மா வச்சு காட்டிங்க காலுக்கு இல்லை.
ஐயோ,
மஞ்சள்மா
ம்
கத்தால
கத்தாழை நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு சேர்த்து கொதிக்க
ம் ம்
எல்லாம் போட்டு கொதிப்பிச்சு.
வச்சுருக்கோம். அதை அள்ளி சீரக துண்டில் அப்படியே காலி அப்படி போட்டு இப்படியே சீரக துண்டில் சுற்றி.
ம் ஆ ஆ இனிமே வந்துட்டு காலையில் உங்களுக்கு அடிபட்டா கொண்டாலும் வந்துட்டு மருந்துல போவாதீங்க, இப்படி செய்யுங்க இப்போதான் காலையிலும் பழுதா போகும்.
இனி அவட்டு பார்த்தா தானே தெரியும் அங்க பெருமி பெருக்கு வேணும் சொல்லிட்டு.
ஆனா அந்த கொஞ்சம் அடிபட்டாலும் அந்த பெருசா உயிர் போற மாதிரி தான் நம்ம ஏன்னா அப்படித்தான் இருக்கிறவா.
பாப்பா விட்டு பார்த்தா தான் தெரியும் உனக்கு அப்படி இருக்கன்னு சொல்லி.
இல்ல இல்ல என்ன சொல்லுவாங்க அவங்க அந்த அடிபட்டோடனே அது வெளியில காட்ட மாட்டான். ஆனா வந்துட்டு
நான் ஏழாவது கணக்க வேண்டாம், எனக்கு இப்படி கிடக்குன்னு சொல்லி நான் ஒரு இடத்துல இருந்திருப்பேனும்.
அது அதான் பெரிய பிரச்சனை, அதான் பெரிய பிரச்சனை.
அதாலதான் உங்களுக்கு தெரியுது.
நீங்க பக்கத்துல கோவப்படுறீங்க, அதான் பெரிய பிரச்சனையா கிடக்கு.
ஆஹ் அதுக்கு கோபப்படுறதாண்டா எனக்கும் காலில் கொதிச்சு குச்சி வரினேன்.
உனக்கு முடியாத காயமெல்லாம் போட்டுத.
ஆஹ்
அது சரி, நான் கத்துவேன் நோ நோவுன்னு கத்துவேன்.
ஐயோ அம்மா வா.
இவ வந்துட்டு அப்படி கத்தாம என்னன்னு சொல்றது, நாங்க ஒன்று செஞ்சா அதை பெருசா கோவப்பட்டு அப்படி செய்யல, அது கூடாது,
ம் ம்
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது.
எனக்கு அப்படி கொதிச்சு கூண்டு ஆறு இடத்துல இருக்க சொல்லக்கூடாது.
ஆஹ் இது இந்த கதையை நான் வந்துட்டு வீடியோ மடுப்புமான்னு சொல்லி கேட்டு நான் அப்போ அம்மா சொல்லுவா நிலையில இருக்க மாட்டேன்னு கால் நோவு வந்து கத்தி கொண்டு வந்தோம். பெரியம்மா சொல்லுவா வீடியோ எடுக்க சும்மா ஆயிட்டான். அம்மா நாங்கள் இதெல்லாம் நடந்து வந்தோம் சரியோ, நடந்து வந்துட்டு நொண்டி நொண்டி வா
உண்மையா அப்படி நீ மாமா கேட்டா தெரியும் என்ன காலமையில இருந்து நான் ஒரு இடத்துல
அவன் பேசல.
ஆ
இருந்திருப்பேன்னு சொல்லி
காலம் எதுவும் இருக்குல்ல, இப்ப மத்தியானம் இருந்தீங்களா?
கேள் மாமாவை.
தான் கண்டனான் தானே கயிறையில இருந்தது
இதெல்லாம் அந்த மாமா பைப்ப மூடினது யாருடா?
ஏறாம நான் அந்த கிடங்கு மூடை கிடத்து வீடியோ கிடக்குல்ல கிடக்கு.
கிடக்கு.
நான் தான் அரைவாசி மூடினான்.
ஆஹ் அப்ப அப்ப வேலை செஞ்சு
அப்படி நான் ஒரு இடத்துல இருக்கல தானே.
நான்
இருந்தீங்களா?
அது என்ன சார், அது கால் வலிக்குது குத்து வந்துட்டு வீட்டுல இருக்கே இல்லமோ.
நான் எவ்வளோ முடியுமா?
எனக்கு கொஞ்சம் தான்
ஆனா என்னோட நீ கேட்க நல்ல மாதிரி தானேண்டா என்ன வரையில.
இதெல்லாம் பின்ன
அம்மா அம்மா நாடா விட்டு காட்டுறேன் நீ பாரு, அவ என்ன வேதனையா காட்டு.
ஆ இன்னும் ரெண்டு நாள்ல வந்துட்டு ஜெயராமன் நாங்கள் பிறந்த நாள் வருது தானே, ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு பிறந்த நாள்.
சரி
பார்ப்போம் கூடிய சீக்கிரம் வந்துட்டு செய்யணும் செய்வோமே.
புரிய என்ன நாலண்டை விடைஞ்சா தானே நாளை.
நாளைக்கு நாளைக்கு நாளை இருபதாம் வந்து கேக் வெட்டணும். உங்களுக்கு வந்து அறியப்பட்டிருக்கோம். நீங்கள் வந்து மறக்காம விஷ் பண்ணுங்க. போஸ்ட் போட்டேன் நம்ம
நான் சரி, நீ எப்படி கேக்கு?
அது அது அடுத்த கட்டம் வெட்டுறது வெட்டாது என்ன, அதை நாங்கள் புறா யோசிப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கு காய்ச்சி கொள்ளலாம்.
நான்
அப்போ என்ன வேறு காயப்படுறீங்களே? அப்போ என்ன சாப்பாடு?
சாப்பாடு அச்சோ இவ்வளவுதானே எல்லாம் இல்லை எல்லாம்
பிள்ளாக்கோட்டை பேத்தங்காய்
ஒரே எனக்கு பிடிச்ச சாப்பாடு அப்படியே வந்துட்டு ஆ
எல்லாமே இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு செய்யாம விட மாட்டேன் தானே.
பேத்தங்காய் பருப்பு பருப்பு
சரி அம்மா வந்துட்டு அந்த ஏழாமை சமைச்சு சமைச்ச சாப்பாடு வந்து அப்படின்னு டேஸ்ட் இல்லாமல் இருக்கு.
சரி
வேற ஏழாம கோவத்தை சமைச்சிருப்பா.
ஆ
அதனால வந்துட்டு அந்த சாப்பாடு சாப்பிடுப்பா அம்மா பிடிக்கும் போட்டு சாப்பாடு சாப்பாடு ஒன்று தந்துருக்கு அம்மா அப்பா அம்மா கொண்டு வந்து காட்டு கொஞ்சம் பண்ணாதான். இதாம சாப்பாடு சோயா மீட்டு கறி, மற்ற பருப்பு கறி, பிலாக்கொட்டை, கீரை கறி.
கீரைக்கறி
கீரை நான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு பாரு
சாப்பிடுவாங்க சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சத்தான சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அதுதான் கடலை கொட்டை தான் சத்து.
மத்தியானம் மத்தியானம் சாப்பிடல கடையில் இருந்ததால
கடலை கொட்டை
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
இல்லை உண்மை உண்மையிலேயே நாங்கள் இதுக்கு நேற்று வீடியோ போடையில் அதுக்கான காரணத்தை தான் சொன்னேன்.
ம் ம்
இன்றைக்கு மிஷன் கடையில் போய் நின்றுட்டு வேற லேட்டாக போச்சுது.
ம்
அதால் இப்போ நாங்கள் இருந்து இந்த வீடியோ என்ன சொன்னாலும் மிஷன் வீடியோ ஃபோனை தந்துட்டு போயிருந்தால் இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துருக்கலாம்.
இது பைக் கதை ஃபோன் போட்டாங்க.
என்ன எடுக்கலாம் போச்சு இருந்து.
இது பைக் கதை
அதால் தான் இன்றைக்கு இந்த வீடியோ வேணாலும் பதிவு செய்வோம்னு சொல்லி போட்டு இருக்கிறோம். அதுக்கான நாங்கள் இதில் காய சின்ன ஒரு காயத்துக்காண்டியும் சொல்லி நம்மன்னு சொல்லி தப்பாக நினைச்சுப்படாதீங்க.
இல்லை அம்மா தான் கொஞ்சம் கொடுத்தது.
ம்
உண்மைக்கு எனக்கு கொடுத்து
அப்படி வருத்தம் எல்லாருக்கும் பாரதி இயல்பு தானே.
ம்
அது நாங்கள் ஆஸ்பத்திரியில் தான் காட்டணும், வெளியில் வைக்கக்கூடாது.
எத்தனை போட்டாச்சு? ஆ புரியாம பின்னாடி காய்ச்சது போல அவ்வளோதான்.
பாவம் பிள்ளை வேலைக்கு போய் வந்து சரியாக களைச்சி போச்சு. அதான் இப்போ தான் சாப்பிடுது.
ம்
ஓ நீ வந்து சாப்பிடல கடையில்.
கடையில் மாமா மரக்கறி கொத்தும் கட்டி புல் கொத்து ரெண்டாகி நாலு மணம் சாப்பிட்டாங்க. சோடா குடிச்சினாங்க. வேலைக்கு அப்புறம் ரோல் சாப்பிட்டாங்க.
இது ஒன்றும் சாப்பிடலன்னு என்னடா போய் சொன்னேன்.
அவ்வளோதான்.
ஆ அப்படின்னா வித்தியாசமான சாப்பாடு தருமான்னு நினைச்சேன்.
அப்புறம் மாமா சாப்பாடு கட்டி வந்தது சாப்பிட. அதில் எனக்கு கொஞ்சம் சாப்பிடு.
ம்
என்ன கறி?
நான் கேட்பேன் தானே ஃபோன் பண்ணி.
அங்கே கீரை கடையும் பூசணிக்காய்.
கீரை பூசணிக்காய் காக்கா கீரை கறி பூசணிக்காய்.
அப்படி காய்ச்ச மாட்டாங்க. கத்தரிக்காய் பொரிச்சு குழம்பு, பருப்பு கீரை.
ஓ உங்களை கறி இந்த பக்கம் நல்லா
ஆக்கள் கொஞ்சம் நான் ஒரு கூட மூன்று மிளகாயும் மற்ற கருவேப்பிலை என்ன வேப்பமில்லையும்
வேப்பமில்லை
ம்
உள்ளியும் எடுங்கோ.
உள்ளியோ
உள்ளியல்
அந்த போடு செய்து செய்யுது என்ன சொல்றது சுத்துறது.
ஆ அதான் உப்பு போட்டு பிள்ளைக்கு சுத்தி போட்டு போய் மிளகா கடை வச்சுடுறதோ.
ஆ இல்லை வீடியோ பார்த்துட்டு போகிறது ஞாபகப்படக்கூடாது.
ஏ ம் தெரியும் சாப்பாட்டுக்காரருக்கு இன்னொன்று பார்த்து நான் ஒரு கொடுத்தேன்.
ம் சாப்பிட பார்த்து நான் சாப்பிட நான் வீடியோ எடிட் பண்ணிக்க நான் சாப்பிட பார்த்தேன் பசிக்கு திருப்பி சாப்பிட்றேன்.
ம் நீ சாப்பிட்ட பார்த்தாலும் டேஸ்டாக இருக்குன்னு சொல்லி தாங்க சாப்பிடணும் போல இருக்குமென்னு சொல்லி சொன்னதா.
ம் பப் பப் பப்பி எப்படி நான் கொஞ்சம் மகா
அப்படிதான் அதான் கொஞ்சம்.
சரி
இன்னும் வந்து
உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு சாப்பாடு.
நல்லா இருக்கு கண்டிப்பாக.
மாமா நித்திர
இந்த கீரை உங்களுக்கு சாப்பிடுவேன்.
கீரை சாப்பிடக்கூடாது, அசிடிட்டி வரும்.
ஏன்
ஓ சாப்பிடக்கூடாது. நீங்கள் சாப்பிடுங்க கீரை.
ஓ அது
சோறு இருக்கு இல்லை என்ன மனுஷி சோறு சாப்பிடக்கூடாது கீரை.
ஆமாண்ணே.
ஓ என்ன சாப்பிடக்கூடாது?
யாருக்கு சொல்கிறேன்? எனக்கு சோறு வந்து ஒன்று வந்து இல்லை அம்மாடி.
அம்மா சோறு குழச்ச மாதிரி பொய்யனே அது எப்பவும் இருக்கும். ஆனா கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
நம்ம காய்ச்சி கொண்டு போன சாப்பிட்றேன்.
அது வந்தா போவாயம்மா.
ஓ பா ஆசைப்பட வரைக்கும் இப்போ திருத்துறது என்ன பழக்கம்?
ம் அது வந்தா போக மாட்டேங்கம்மா.
ஒரு நாள் அன்பா வீட்டை வரைக்கும் செய்யணும், அரவணைச்சு சாப்பாடு கொடுக்கணும்.
அதான் நம்ம கொடுக்குறோம்.
அதே மாதிரி தான்
அம்மா கொஞ்சம் என்ன சொல்றது, அந்த இதெல்லாம் குறைச்சி அளவான சாப்பாடா கொடுத்து கொண்டு இருக்கிறா. இப்ப
அப்படி குறைக்கவும் கூடாது. உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வரைக்கும் என்ன பாவம் சரி உடனே திருத்தக்கூடாது.
அவ சாப்பிட்டு பார்த்துட்டு போயினம்ண்டு அம்மா கில வகை குல வகை கொடுத்தா நம்ம போயிடம்மா.
ம்
இந்த இவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடிச்சு கொண்டே இருக்குது. என்ன நிப்பாட்டேன் கேட்காத
ஓ மேடம் புட்டு மிஞ்சான் புட்டை
ம் கேட்காத விட்டு
கண்டிப்பாக நல்லா இருக்குது. நேற்று நான் வீடியோ போடல, இன்றைக்கு வந்துட்டு பாருங்க. நாளை தினம் வந்துட்டு பர்ஃப்ளைன் வேலையும் வந்தால் இன்றைக்கு தான் மெல்ல மெல்ல செஞ்சு முடிச்சுக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் கிடக்கு காலம் இது.
உண்மை தானே, பாவம் தானே, கஷ்டப்பட்டு முடிச்சது இல்லை. ஒரு மெல்ல மெல்ல முடிச்சுக்கிறாங்க.
மூன்று நாள் நாற்பது நாள் ஆகிறது.
ஓ நாளை தினம் வந்துட்டு அந்த வீடியோ நாங்கள் பார்க்கலாம். வீடியோ செஞ்சு முடிஞ்சோடனே ஓகே இவ்வளோதான் வந்து இந்த வீடியோ. ரொம்ப மெல்ல மெல்ல செஞ்சாலும் நீட்டாக செஞ்சுருக்கிறேன்.
நாளைக்கு ஃபுல்லாக பக்கம்
நாளை பிள்ளை இப்போ வேறு வாசிகள் முடியல. ஓகே இதோட வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். சேனலுக்கான பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மிச்சத்தை சொல்லி பேச நான் சொல்லுவேன்.
அதில் பெல் பட்டனை கொடுத்துட்டோம்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.